Mersal Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு VS Raman அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிற இந்தியா கூட்டணி, இந்த பக்கம் இருக்கிற என்டிஏ கூட்டணி, இரண்டு பெரும் கட்சிகள் தான் வந்துட்டு களத்துல வந்துட்டு பயங்கர விகரசா வந்து மோத போறாங்க இந்த 2026 தேர்தல்ல. என்டிஏ கூட்டணி எந்த அளவுக்கு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியா இருக்கு சார்?
பிரதமர் மோடி அவர்கள் மதுராந்தகத்தில் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான என்டிஏ ஆதரவு கூட்டணி கூட்டத்தை நடத்தி பெற்ற பிறகு தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி மகத்தான வெற்றி கூட்டணியாக நிலைப்பாடு உள்ளது. தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் இருக்கக்கூடிய ஐஎன்டிஏ இந்தியா என்ற போலி கூட்டணி வெத்து கூட்டணியாக உள்ள நிலைப்பாடு உள்ளது. காரணம் என்றால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு நிலைமை என்னன்னா, நிக்கட்டுமா போகட்டுமா என்ற நிலைப்பாடில் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு திமுகவை மறைமுகமாக நீங்க சீட்டு அதிகம் கொடுக்காவிட்டால் நாங்கள் டாட்டா பை பை என்று சொல்லக்கூடிய நிலைமையில் இன்று திமுக வந்து என்ன செய்யதுக்குன்னு சொல்லி சொல்லி மாளாத ஒரு சூழ்நிலையில் திமுக நிலைமை உள்ளது. இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஆகவே தான் பாரத பிரதமர் தமிழ்நாட்டுடைய இந்த திமுக அரசு சிஎம்சி கரப்ஷன் மாஃபியா பார்ட்டி என்ற ஆட்சி என்ற அந்த ஆட்சியை சிஎம்சி என்ற பிராண்டை வச்சிருக்கிறார். சிஎம்சி கரப்ஷன் மாஃபியா ஆட்சி என்ற நிலைப்பாடை தமிழக அரசுக்கு ஊழல் முத்திரை குத்தப்பட்டுள்ளது. பிரதமரின் திருக்கரத்தாலும் அவர் வாய்மொழியால் சொல்லியுள்ளார். காரணம் என்றால் அன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், இந்த ஆட்சி ஒரு குடும்பத்துக்கான ஆட்சி, இந்த ஆட்சி என்பது சேலம் சித்த வைத்தியசாலை மாதிரி ஒரு குடும்பமே வாழ வேண்டும், குடும்பமே ஆள வேண்டும், 8 கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய வரலாற்று புகழையும் அவங்களுடைய கலாச்சார பண்பாட்டையும் கல்வி இதெல்லாம் மடைமாற்றி தமிழ்நாடு முழுக்க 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 போதை கலாச்சாரம், வன்முறை, நிலைக்கொள்ள மாடல், நிலக்கொள்ளையுடைய மாடல் அரசு, கோயில் நிலத்தை ஆட்டை போடக்கூடிய மாடல் அரசு, அதாவது சிஎம்டி நிதியை கொள்ளையடிக்கக்கூடிய மாடல் அரசு, போலி பில்லை போட்டு நிதிகளை கபலீர் செய்யக்கூடிய ஊழல் மாடல் அரசு, கொள்ளையடிக்கும் மாடல் அரசு மட்டுமல்ல, டிரான்ஸ்பர்களுக்கு பல லட்சங்களிலிருந்து பல கோடிகளை வாங்கி கொண்டு கொள்ளை கொள்ளையாக அடித்து ஒரு குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய அரசு, அதாவது முழுக்க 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 உலக வங்கியிலிருந்து கூட கடனை வாங்கி இந்த ஆட்சி 5 லட்சம் கோடி வாங்கியுள்ளது. மொத்தம் 12.5 லட்சம் கோடி இந்த ஆட்சியில் மக்கள் மத்தியில் கடன் சுமையை ஏற்றி உள்ளது. ஆகவே தான் இந்த ஆட்சி மாற்ற வேண்டும், இந்த ஆட்சி அகலப்படுத்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும். அனைத்து டெண்டர் பணிகளுக்கும் 30% கமிஷன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை ஓட்டாண்டி ஆக்கக்கூடிய போதை அரசு.
அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பீகார்ல சமீபத்தில் நடந்த எலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் வந்து 10,000 ரூபாய் பணம் போட்டாங்க. அந்த 10,000 ரூபாய் பணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் உலக வங்கியில கடன் வாங்கி தான் வந்து போட்டிருக்கிறாங்க. பாஜக அரசு செய்யலையா? அதே மாதிரி போதை கலாச்சாரம் வந்து சொன்னீங்க. போதை கலாச்சாரம் வந்து குஜராத்ல இருக்கிற துறைமுகத்துலதான் வந்து பிடிபட்டுச்சு. அந்த குஜராத்தினுடைய துறைமுகம் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஐயா எங்க
இன்னொரு விஷயம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னீங்க. மணிப்பூரை மனசுல வச்சுட்டு தமிழ்நாட்டோட பெண்கள் பாதுகாப்பை பத்தி நீங்க பேசுங்க.
இப்ப நீங்க சொல்றது சிரிக்கிறதுக்கா அழுதுக்கான்னு தெரியல. காரணம் என்ன, நீங்க முதலமைச்சர் சொல்ற மாதிரி சொல்றீங்க, தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றீங்க. இதே எதிர்கட்சி தலைவர் வரிசையில் இருக்கும் போது கனிமொழி அம்மையார் என்ன சொன்னாரு? இந்தியாவிலேயே பாலியல் உச்சக்கட்டம், வன்கொடுமை உச்சக்கட்டம், பெண்கள் விதவைகளாக ஆக்குவது தமிழ்நாடு தான் இருக்குதுன்னு நான் சொல்லவில்லை, முதலமைச்சரின் சகோதரி கனிமொழி அம்மையார் தானே சொன்னாரு. அதே போல இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அதிகமாக பெண்களுக்கு பல்வேறு இடையூறுகளும் பிரச்சனைகளும் வருவது தமிழ்நாடு தான் அதிகமாக இருக்குன்னு வந்து குற்றவியல் துறையினுடைய புள்ளி விவரம் சொல்லுது. இன்னைக்கு 2 நாளுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா தரமணியில அதை பீகாரை சேர்ந்த ஒரு பெண்ணை கற்பழித்து அந்த ஆண் 2 வயசு குழந்தையும் அந்த பெண்ணுடைய கணவரையும் அடித்து கொலை செய்து போதையில் மூடி சாக்கு மூட்டை ஆத்துல வீசிய கொடூரம். இது என்ன தமிழ்நாடா அல்லது சோமாலியா நாட்டில் கூட இந்த மாதிரி மனிதநேயம் இல்லாத செயல்பட? ஆனால் இம்மனிதநேயம் இல்லாத ஒரு கொடூரமான ஒரு கொடூரத்தின் உச்சம்தான் இந்த அரசு. காரணம் என்றால் இந்த அரசுக்கு இதயம் என்பதே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை பற்றி கடுகளோடு அவங்களுக்கு சிந்தனை கிடையாது. அவர்களுக்கு ஒரே இலக்கு 2026 தன்னுடைய மகனை பட்டத்தில் அரியணை ஏற்ற வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு தான் ஆட்சி அமைக்கிறார்கள். தவிர்த்து மக்களை ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். ஏமாற்றக்கூடிய அரசு, மக்களை நீங்கள் நம்பாதீர்கள் என்று திமுகவுடைய பித்தலாட்டத்தை பிரதமர் அக்கு வேறு ஆணி வேறை பிரித்து மைந்துள்ளார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஆகவே தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நான் கடந்த 20 நாட்களுக்கு முன்னால் டெல்லியிலே நான் மனித பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் சாவித்ரி தாக்கூர் அவர்களை சந்தித்து நான் சொன்ன வார்த்தை என்னவென்றால், தமிழ்நாட்டில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. பெண்களுடைய வளர்ச்சிக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதிகளை ஆட்டை போட்டு கொள்ளையடிக்கிறாங்க. இந்த அரசு மீது நான் 5 ஆண்டு காலம் மத்திய அரசு கொடுத்துள்ள 11 லட்சம் கோடி நிதிகளை எப்படி செலவினம் செய்தார்கள் என்று வெள்ளறிக்கை கொடுக்க வேண்டும் என்று நான் கூறினேன். மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறையுடைய மேம்பாட்டு அமைச்சரான திருமதி சாவித்ரி தாக்கூரோடு நான் கூறினேன் என்பதை அர்ஜுன் சம்பத் நான் பேசும்போது இந்து மக்களுக்கு எதிராக அர்ஜுன் சம்பத்து என்னிடம் இருந்தார் என்பதை கோடிட்டு காட்டுகிறேன்.
இதுல இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். இந்தியா விஷயம் இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். ஒரு புள்ளி விவர கணக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகமாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இருக்கிற மாநிலம் வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேதான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க.
பெண்கள் அதிகமாக உழைக்கக்கூடிய மாநிலமாக வந்து தமிழ்நாடு இருக்கு.
நீங்க
அதிகமாக வேலைக்கு அதிகமா போறாங்க. பெண்களுடைய பாதுகாப்பு இங்க இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நார்த் இந்தியாவில இருந்து எத்தனை பெண்கள், எத்தனை குடும்பங்கள் இங்க வந்து பொழைச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அங்கொன்றும் இங்கொன்றுமா அங்க நடப்பதை வைத்து வந்து நீங்க பேசுறீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த மணிப்பூருமே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது.
அதாவது இல்ல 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 ஆஹா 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 இல்ல இல்ல
அங்க பெண்களுக்கான பாதுகாப்பு என்னது? நிர்வாணமா நடத்தி ஒரு பெண்ணை இரு பெண்களை கூட்டிட்டு போன போட்டோ நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா?
இல்ல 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 நீங்க பேசுறது பாத்தீங்கன்னா மெர்சல் தொலைக்காட்சியினுடைய ஆங்கரா பேசுறீங்களா அல்லது திமுகவினுடைய அறிவாலயத்தின் கொள்கை பிரிவு செயலர் வந்து பேசுறீங்களான்னு எனக்கே கேள்விக்குறியான ஆச்சரியமா இருக்குது. காரணம் என்றால், நீங்கள் சமீபத்தில் திருப்போரூரில் தனியார் ஹெலிகாப்டர் நிறுவனம் அங்கு ஒரு சுற்றுலா பயணிகளை கவர் பண்ணதுக்காக ஒரு வச்சிருந்தாங்க. அங்கு தொகுதியில் உள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவை ஆதரவு உள்ள சட்டமன்ற உறுப்பினர் கட்டிங் கேட்டாரு. அதுக்கு அந்த அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் புகார் கொடுத்தன, டிஜிபி அவர்களிடமும் முதலமைச்சர் செல்லுக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனா அதுக்கு என்ன தெரியுமா அந்த எம்எல்ஏ உடைய மனைவி விளக்கம் சொன்னாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் வாங்கவில்லையா, மணிப்பூர்ல வாங்கவில்லையா? ஏங்க உங்க ஒரு நீங்க செய்த ஒரு தவறுகளை சுட்டி காட்டினா அதுக்கு இன்னொரு மாநிலத்தை சுட்டி காட்டு. மணிப்பூரை பாருங்கள், ஆலந்தை பாருங்கள், போலந்தை பாருங்கள், பின்லாந்தை பாருங்கள் சொல்றீங்களே.
இல்ல இன்னொரு மாநிலத்தை சுட்டி காட்டுறத விடவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லும் போது முதல்ல இருக்கிற இந்தியாவில இருக்கக்கூடிய மத்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய இதெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக ஆளும் மாநிலங்கள்ல எல்லாத்தையுமே கரெக்டா சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்க வரட்டுமே.
ஏங்க நீங்க கேக்குறது பார்த்தா கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாத வானை ஏறி வைகுண்டம் போன கதை மாதிரி இருக்குது. ஏங்க தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனை கேட்டா நீங்க வந்து கம்யூனிஸ்ட்காரன் கேட்கிற மாதிரி ஆலந்தை பாருங்கள், போலந்தை பாருங்கள், அங்கெல்லாம் வீழ்ந்தது கம்யூனிசம், இந்தியாவில் தான் ஒரிஜினல் சொல்ல மாதிரி நீங்க சொல்றீங்களே. நான் அதுக்கு எங்க போய் சொல்லுறதுக்கு பாருங்க. மணிப்பூரே பாத்தீங்களான்னா அவன் வந்து நீங்க வந்து இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை நடக்குது. வேங்க வயல் மேட்டர்ல அந்த இது பார்க்க முதலமைச்சர் போனாரா, கள்ளக்குறிச்சி சாராய மேட்டருக்கு போனாரா, அல்லது கரூர்ல 41 பேர் இறந்தாங்களே கூட்ட நெரிசல்ல, அங்க போய் துணை முதலமைச்சர் வந்த பார்த்தோன்னா உடனே பார்த்துட்டு சீன் போட்டு அவர் துபாய் போனாரே, இதெல்லாம் மனித நேயமா அல்லது தமிழ்நாட்டு மக்களை வாழ வைக்க வேண்டிய எண்ணமா? முழுக்க முழுக்க இவர்கள் தேர்தலை மையம் கொண்டு பொய் பித்தலாட்டம் என்பது திமுகவுக்கு கை வந்த கலை. காரணம் என்றால் அத்தனை நிதிகளையும் இவர்கள் கபலீகரம் செய்து விட்டார்கள். அதை மக்கள் கேட்டுவிடக் கூடாது, எதிர்கட்சிகள் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக எதிர்கட்சிக்கு மேலே ஏதாவது பொய்ய சொல்லணும், பிரதமர் மீது பொய்ய சொல்லணும், அமித்ஷா உள்துறை அமைச்சர் மீது பொய் சொல்ல வேண்டும், ஒண்ணுமே இல்லாட்டா தமிழ்நாடு ஆளுநர் மீது ஏதாவது குறை சொல்ல வேண்டும். இதைத்தானே திமுக சாதனை. வேற என்ன சாதனை?
அப்ப இன்னொரு விஷயம் பாத்துக்கோங்க, தமிழகத்தினுடைய கஜானா வந்துட்டு காலி பண்ணிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறீங்க.
பஞ்சு மூட்டை.
இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் அறிக்கையாக எல்லாருக்குமே வந்துட்டு 2000 ரூபாய் வழங்கப்படும்னு சொல்றாங்க. அப்ப இந்த பணம் மட்டும் எங்கிருந்து வரும்னு நினைக்கிறீங்க? அவங்க ஆட்சிக்கு வந்து கொடுத்தா மட்டும் கஜானா
ஒரு விஷயம் கேளுங்க, இல்ல, ஒரு விஷயம் கேளுங்க. காலம் சென்ற மகாராஷ்டிரத்தினுடைய சிவசேனா கட்சி தலைவர் பால் தாக்கரே அவர்கள் தன்னுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையான சாம்னார் பத்திரிகை அடிக்கடி அவர் எழுதுவார். என்னன்னா, இலவசத்தை கொடுக்காதீர்கள், இலவசத்துக்கு பதிலாக அந்த மக்களுக்கு தொழில் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் ஊக்கமளியுங்கள், அப்போதுதான் அந்த குடும்பம் வளம் பெறும் என்று சொன்னார். ஏன் சொன்னார் என்றால், நீங்கள் இலவசத்தை கொடுத்தீர்களே ஆனால் நீங்கள் கடன் சுமைகளை ஏறத்தான் செய்யும். அப்ப கடன் சுமை ஏறம் கொடுக்கும் போது இந்த கடனை வாங்கக்கூடாது, அல்லது இந்த அரசியல் கட்சி தேர்தல் கொடுத்த வாக்குறுதி இலவசமாக கொடுத்த வாக்குறுதியை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தால் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளாது. காரணம் என்னவென்றால் இது அரசியல் கட்சியுடைய பாலிசி, இது மக்கள் திட்டத்தின் வளர்ச்சிக்கான பாலிசி. ஆகவே மாண்புமிகு நீதிமன்றம் தலையிடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னு இதுக்கு என்ன வழி என்றால், தேசம் முழுவதும் ஒருமித்த கருத்துள்ள இரட்டை இன்ஜின் ஆட்சி வந்தால்தான் இதற்கு ஒருமித்த கருத்தோடு நாட்டத்தில் தீர்மானத்தை போட்டு அந்த தீர்மானத்தை குடியரசுத் தலைவரிடம் கொடுத்து குடியரசுத் தலைவரும் கையெழுத்து போட்டால் நீதிமன்றம் மூலமாக தடை செய்ய முடியும். அது இல்லாவிட்டால் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தாங்கள் ஜெயிப்பதற்கு மக்கள்கிட்ட ஏதாவது தேனாறு ஓடும் பாலாறு ஓடும் என்று சொல்லிக் கொள்வதில் வேறு வழி இல்லை. தமிழ்நாட்டுடைய நான் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலும் அது தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, பிராந்திய கட்சியாக இருந்தாலும் சரி, இலவசம் என்பதை கொடுத்தால்தான் மக்களை வாக்குகளை கவர் பண்ணக்கூடிய நிலைமைகள் உள்ளது என்பது சாத்தியக்கூறு உள்ளது. அப்ப என்ன பண்ண முடியும்? அப்படின்னா நமக்குள்ள ஒற்றுமை தேவை. ஒன்று ஒருங்கிணைந்து ஒன்று சேர்ந்தால் தான் இந்த இலவசத்தை தடை செய்தால்தான் லோன் வாங்க தடை செய்ய முடியும்.
திமுக இலவசம் இல்ல திமுக இலவசங்கள் கொடுத்தா மட்டும் வந்துட்டு கஜானா காலி ஆயிடுது, மக்களை சோம்பேறிகளாக்குறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சொல்றீங்க. இதே வந்துட்டு பாஜகவும் அதிமுகவும் இலவசங்களை கொடுத்தால் அது மக்கள் நலனுக்காக கொடுப்பதா? இது முரண்பாடா தெரியலையா உங்களுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்?
ஏங்க ஒரு விஷயம் கேளுங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல் 38 கட்சி கூட சேர்ந்து ஒரு கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் விவரமே இல்லாமல், அர்த்தமே இல்லாமல், புரிந்துணர்வே இல்லாமல், ஜாதகம் பொருத்தமே இல்லாமல் ராகுவாகும் கேது சிந்தனை உள்ளவர்கள் இந்தியா கூட்டணி என்ற போலி கூட்டணி அமைத்து ஆட்சி வந்து தேர்தலை சந்தித்தார்கள். எவ்வளவு கேவலமாக பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அந்த பிரச்சாரத்தில் மத ரீதியாக, ஜாதி ரீதியாக, மொழி ரீதியாக பிரச்சாரம் செஞ்சாங்க. அந்த பிரச்சாரம் பண்ணியும் கூட தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சி 100 எம்பிக்களை மீறி தாண்டவில்லை. ஆனால் 2014 முதல் இன்று வரையிலும் வட இந்தியாவில் அனைத்து மாநிலங்களும் முழுக்க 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 சத்ரபதி சிவாஜியுடைய கொள்கை கொண்ட, சுவாமி விவேகானந்தர் கொள்கை கொண்ட காவி சாம்ராஜ்யமான ஆட்சி இந்தியாவில் உள்ளது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆகவே எத்தனை இடையூறு செய்தாலும், எத்தனை அர்பன் நக்சலைட் வாதிகள் இந்த பிராந்தியவாதத்தில் உள்ளே புகுந்து தேசத்தின் ஒருங்கிணைப்பு எதிராக செயல்பட்டாலும் இந்தியா மக்கள் ஒரு குடையுங்கள் பிரதமர் மோடி தான் நிரந்தர பிரதமர் என்பதை மக்கள் தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள்.
அதே மக்களை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களும் சனாதனத்தை ஒழிப்போம், சிக்கன் குனியா போல் ஒழிக்கும், முருகப்பெருமானுக்கு திருவிளக்கு பூஜை செய்ய விட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய நாத்திக சிந்தனையுடைய திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். அப்பன் முருகன் வேலை கையில் எடுத்துள்ளான். ஆகவே வேல் கையில் ஏந்தி அது பிரதமர் வடிவத்தில் வந்து தமிழ்நாட்டில் பல நாத்திக சிந்தனைகளை வதம் செய்து முழுக்க முழுக்க குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கும் இடம் என்பது போல சனாதன சிந்தனையோடு இந்த ஆட்சி அமைக்கும் காலம் வெகு தூரம் இல்லை. ஆகவே 2026 சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. மெர்சல் தொலைக்காட்சியினுடைய நிகழ்வு உங்களுக்கும் சொல்லுகின்றேன், நிச்சயமாக NDA தமிழ்நாட்டு ஆட்சி அமையும் என்று உறுதிப்படுத்தி கூறுகின்றேன்.